अरे आप क्यों नहीं समझती सरला देवी मुझे नीचे उतारो ஹாய் ஹலோ வெல்கம்ஸ் ஒரு ரெண்டு வயது குழந்தை திடீர்ன்னு எனக்கு வயது முப்பது ஆகுது எனக்கு மனைவி இருக்கா என் மனைவி பேர் பிரியா எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்கன்னு சொல்றாங்க அந்த குடும்பத்துல எல்லாருமே ஒரு ஆச்சரியமா பாக்குறாங்க ஏன் அந்த குழந்தை அப்படி சொல்லுது வாங்க இந்த கதையை முழுமையா பாக்கலாம் பீகார்ல உள்ள பேலாப்பூர் கிராமம் ரொம்ப அழகான கிராமம் தயாரன் மற்றும் லீனாக்கு ஒரு அழகான மகன் பிறக்கிறான் அவன் பேர் கிஷன் இது இரண்டாவது மகன் இவங்க ரெண்டு பேருமே வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு இந்த குழந்தையோட நல்லபடியா வளர்த்துட்டு இருக்காங்க பெரிய குழந்தையும் சின்ன குழந்தையும் ரெண்டு குழந்தையும் சேர்த்து நல்லபடியா வளர்த்துட்டு இருக்காங்க பெரிய குழந்தை கொஞ்சம் வயது பெரிய கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசு வித்தியாசம் இருக்கு அவன் கொஞ்சம் பெரிய குழந்தையாவே இருக்கான் பெரிய குழந்தைக்கும் சின்ன குழந்தைக்கும் ஒரு பத்து வயசு வித்தியாசமா இருக்கு அதனால ரெண்டு குழந்தைங்களுமே அப்படியே ஒன்னா வளர்க்கறாங்க ஒன்னா வளர்ந்து சேர்க்கும் என்ன ஆகுதுன்னா இவன் காலேஜ் படிச்சிட்டு இருக்கான் தயாலன் மற்றும் நீலாவதி தம்பதிக்கு இரண்டாவது ஒரு மகன் பிறக்கிறாங்க அந்த மகனோட குடும்பம் சந்தோஷமா போயிட்டு இருக்கு ரெண்டு குழந்தையுமே நல்லா வளர்த்துட்டே வராங்க ஒரு ஆறு மாசம் அது எந்த சைகமே இல்லாம இருக்கு பேசாம இருக்கு எந்த சைகமே இல்லாம பேசாம அமைதியா இருக்கு குழந்தை பேசுமான தயாலன் தம்பதியினர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆனா அந்த குழந்தை பேசவே இல்லை மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க நீங்க அந்த குழந்தை கிட்ட நல்லா பேசுங்க நீங்க நல்லா பேசுனீங்க அப்படின்னா அந்த குழந்தை உங்ககிட்ட பேசும் அப்படின்றாங்க ஏனோ தயான லீலா தம்பதிக்கு தன்னோட குழந்தை பேசணும் ஒரே வருத்தம் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு முடியுது ரெண்டு வயசு முடிஞ்ச ஒரு வாரம் கழிச்சு அந்த குழந்தை திடீர்னு ஒரு மாதிரி அழுகுது நல்லா பேசுது ஒரு பெரியவங்க பேசுற மாதிரி பேசுது அந்த குழந்தையோட முகத்துல பாத்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைக்கான ஒரு எந்த ஒரு அடையாளமே தெரியல ஒரு பெரியவங்க மாதிரியே அந்த குழந்தை பேசுது நான் ஏன் இங்க இருக்கேன் அந்த குழந்தை வந்து முதல் முதல் பேசுற வார்த்தையை இதுதான் நான் ஏன் இங்க இருக்கேன் எனக்கு வயசு வயசு முப்பதாவது எனக்கு வந்து ஆரோ வாரியம்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க நான் ஆக்ரால இருந்தவன் நான் எச்டிஎஃப்சி பெரிய மேனேஜர் ஒர்க் பண்றேன் நான் இங்க இருக்க கூடாது நான் என் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எவ்வளவு எவ்வளவு இது பண்றான் அந்த குழந்தை பேசுறது பாத்தீங்கன்னா தயனுக்கும் லீலாக்கும் ஆச்சரியமா இருக்கு என்னது ரெண்டு வயசு குழந்தை இவ்வளவு பெரிய விஷயம் பேசுமா இந்த குழந்தைக்கு ஏதாவது மன வியாதி ஏதாவது இருக்கு அப்படின்னு யோசனை பண்றாங்க சரி இது சின்ன குழந்தை ஏதாவது கற்பனையா இருக்குமோ அதோட கற்பனை திறனை வளர்த்துக்குது போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இது கற்பனை நினைச்சு அப்படியே விடுறாங்க நாட்கள் இப்படியே போகுது குழந்தைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வயசு ஆகுது நாலு வயசுல இல்லாத அந்த குழந்தை என்னோட வீட்டில் உள்ள கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணுது ஆக்ராவுக்கு பொறுப்புனா தயார் ஆகுது தயார நிலாவும் எவ்வளோ தடுத்து பார்த்து வைக்கிறாங்க அப்போ தன்னுடைய மூத்த மகன் காலேஜ் படிச்சிட்டுருக்கேன் அவனுக்கு ஃபோன் பண்றாங்க ஃபோன் பண்ணி தம்பி ராஜேஷ் ஊருக்கு வாங்க அப்படின்றாங்க என்னமா அப்படின்னா இல்ல தம்பி கிஷான் வந்து என்னோட பேர் கிஷான் கிடையாது என் பேர் விக்ரம் சிங் எனக்கு மனைவி பிரியான்னு இருக்காங்க எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க ஆரவாரியன் இருக்காங்க நான் எஜிஎஃப் சில பண்ணேன்னு சொல்லிவிட்டு சில நகரம் பேரெல்லாம் சொல்கிறாங்க அப்பா அது என்னென்ன எனக்கு புரியலைப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க உண்மையாவே அப்படி ஏதாவது இருக்கான்னு ஒரு தடவை எனக்காக போய் பார்த்துருவாப்பா அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க சரினு சொல்லிட்டு அம்மா அப்பா சொல்றதா என்ன பண்றான் ராஜேஷும் என்ன பண்றான் ரொம்ப கஷ்டப்பட்டு டெல்லி நகரத்துக்கு சேர்ந்து போறான் டெல்லி நகரத்தை அடையறான் இருந்தும் அவனோட பயணங்கள் இது வீணானதா தம்பியோட கற்பனையா இருக்கும் ஏதோ அம்மா அப்பா சொன்னாங்க அதுக்காக நான் போறேன்னு சொல்லிட்டு ராஜேஷ் போறான் ராஜேஷ் போயிட்டு தம்பி சொன்ன இடத்துல அந்த இடத்துல போய் பாக்குறான் அந்த இடத்துல போய் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டு விக்ரம் சிங் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க நிறைய பேர் யாரும் எனக்கு தெரியாது அப்படின்றாங்க அப்ப நினைச்சுக்கிறான் இவன் இவன் கற்பனையா சொன்ன விஷயத்தை நம்ம வந்து இங்க மாட்டிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் அங்க உள்ள ஒரு டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கான் டீ குடிச்சிட்டு இருக்கிறான் என்ன பண்ணுறான் அங்கே ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்குது ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தோன்னே தம்பி சொன்னது உண்மையாக இருக்குமோ இங்கே ஒரு பேங்க் இருக்கே சரி நம்ம போய் பார்க்கலாம் சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அந்த பேங்க்கை சென்றடைகிறான் அந்த பேங்க்கை சென்றடைஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பிரான்ச் மேனேஜர் விக்ரம் சிங் பேர் போட்டிருக்கு அதை பார்த்தோன்னே ராஜேஷ்க்கு ஒரே அதிர்ச்சி ஓ தம்பி சொன்னதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அந்த பேங்க்குள்ளே போகிறோம் பேங்க்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறான் அங்கே ஒரே அதிர்ச்சி ஆகிறான் ஏன்னா அந்த பேங்க்கில் அங்க அடையாளங்கள்லாம் அவன் சொன்ன மாதிரியே தம்பி கிஷான் சொன்ன மாதிரியே இருக்குது இந்த இடத்துல தான் நான் பிரான்ச் மேனேஜராக ஒர்க் பண்ணேன் எந்த இடத்துல சீட் இருக்கும் எந்த ரூம் இருக்கும் எல்லாமே அவன் சொன்ன அங்கா அடையாளங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கு ராஜேஷ்க்கு பிரமிப்பா இருக்கு தம்பி சொன்னது எல்லாமே உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் ஏதாவது ஒன்று இருக்காதா அப்படின்னு என்ன பண்றான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிட்ட இங்க விக்ரம் சிங் இருக்காரு அப்படின்னா நீங்க யாருங்க அப்படின்னா அவரோட ஊர்ல இருந்து வந்திருக்கேங்க அப்படின்னு என்ன பண்றாங்க அப்ப இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் என்ன பண்றாங்க ரொம்ப மன வருத்தத்தோட மோஞ்ச ரொம்ப சோகமா வச்சுக்கிட்டு நடுவில் அவர் கொலை பண்ணிட்டாங்க அவர் இறந்துட்டாரு அப்படின்றாங்க தம்பி கிஷான் சொன்ன மாதிரியே இருக்கேன் நான் மறுபிரிவு எடுத்து வந்திருக்கேன் கிஷான் சொல்லுவான் அதாவது குழந்தை பேர் கிஷான் கிஷான் வந்து சொல்லுவான் நான் மறுபிரிவு எடுத்து வந்திருக்கேன் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவான் சரிங்க நான் அவங்க ஊர்ல இருந்து வந்ததால ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிட்ட என்ன பண்றான் ராஜேஷ் நான் வந்து அவங்க ஊர்ல இருந்து வரேன் எனக்கு அவங்க வீடோட அட்ரஸ் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு போறான் அப்ப கிஷான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பான் இந்த மாதிரி என் வீட்டுல ஃபார்ச்சுனர் கார் இருக்கும் எனக்கு என் மனைவி பேர் பிரியா எனக்கு வயசு முப்பது ஆகுது எனக்கு ஆற வாரன் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க என் அம்மா பேர் வந்து விமலா எங்க அப்பா பேர் வந்து பத்மநாத சிங் அப்படின்னு சொல்றான் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் சரி இதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படின்றத நம்ம போய் பாக்கலாம் சொல்லிட்டு என்ன பண்றான் ராஜேஷ் வந்து என்ன பண்றான் விக்ரம்னவியை பாக்குறதுக்காக போறான் விக்ரம் சிங் மனைவியை கதவு தட்டி கூப்பிடுறான் கதை தட்டி கூப்பிட்டோன்னே வணக்கம் இல்லங்க என் பேர் ராஜேஷ் அந்த வேலாப்பூர்ல இருந்து வந்திருக்கேன் இந்த மாதிரி உங்க கணவர் இறந்துட்டாங்களா பிரமிச்சிடுறா என்ன விஷயம் அப்படின்னு ஆமாங்க என் தம்பி பேர் வந்து கிஷான் ஆனா வந்து என் பேர் கிஷான் கிடையாது விக்ரம் சிங் எனக்கு வயசு முப்பது எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க ஆரவ் ஆரியன் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க என் அம்மா பேர் விமலா என் அப்பா பேர் பத்மாபசிங் சொல்றாங்க அப்படின்னாங்க அப்ப பிரியாக்கு இன்னும் மேலும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு என்னது எல்லாம் நம்ம குடும்பத்தோட ஜாதகமே தெரிஞ்ச மாதிரி இந்த பையன் எல்லா விஷயமே சொல்றானே அப்படின்னு சொல்றான் அப்புறம் அவன் எவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் சரி வாங்க உள்ள வந்து உட்காருங்க அப்படின்றான் இல்லங்க இவ்வளவு விஷயம் நான் தெரிஞ்சுக்கதான் வந்தேன் வீட்டுக்காரர் வீட்டுக்கார உண்மையாவே உங்க வீட்டுக்கார பேர் விக்ரம் சிங்கா உங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்களா உங்க வீட்டுல கார் ஃபார்ச்சுனர் கார் இருக்கா அப்படின்றாங்க ஆமாங்க நீங்க சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்றாங்க இல்லங்க உங்க வீட்டுக்கார் மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கு ஏன்னா என் தம்பி உங்க வீட்டோட விஷயத்துல இருந்து எல்லா விஷயமே கரெக்டா சொல்றோம் உங்க வீட்டு இந்த தெருவுல இருக்கு ஆபீஸ் இந்த தெருவுல இருக்கு எல்லாமே ரொம்ப கரெக்டா சொல்றான் அப்படின்றாங்க எல்லாமே ரொம்ப கரெக்டா சொல்றாரு ஆச்சரியம் ஒரு என்ன பண்றா இது உண்மையா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் இதுல ஏதாவது உண்மை நான் வந்து அவர் எப்படி இறந்தாருன்னு எனக்கும் தெரிஞ்சுக்கணும் யார் அவரை முடிஞ்சா நான் உங்க ஊருக்கு வந்து நேரடியா அவரை பாக்கலாம்னு கேக்குறேன் அதுக்கு ராஜேஷ் கண்டிப்பா வாங்க கண்டிப்பா வந்து பாருங்க அப்படின்றாங்க சரினு சொல்லிட்டு ராஜேஷ் என்ன பண்றான் அன்றிரவே என்ன பண்றான் அவங்களோட சொந்த ஊருக்கு மேலாப்பூருக்கு கிளம்பிடுறான் கிளம்பி புறப்பட்டு வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றான் அம்மா அப்பா கண்டிப்பா இது உங்களோட மகன் கிஷன் கிடையாது இது வந்து விக்ரம் சிங் தான் ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் அவன் சொன்ன எல்லா விஷயமும் உண்மையான விஷயம் அவன் வந்து போன ஜென்மத்தை வந்து அவனை கொலை பண்ணி அவன் இறந்திருக்கான் அதனால இந்த ஜென்மத்துல அவன் வந்து பழி வாங்கறக்க உங்களுக்கு உங்களுக்கு பிறந்திருக்கான் இது எல்லாமே உண்மைதான் அப்படின்றாங்க அப்ப லீலா தம்பதியினர் ஒரே வருத்தப்படுறாங்க ஐயோ நம்ம குழந்தைக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க படுறாங்க மறுநாள் காலையில அந்த தூசி நிறைஞ்ச கிராமத்துக்கு ஒரு பெரிய கார் ஒண்ணு வருது அதுல விக்ரம் சிங்கோட அம்மா விமலாவும் பத்மநாப சிங்கும் தன்னோட மனைவி பிரியா இவங்க மூணு பேரும் வராங்க வந்து இறங்குறாங்க இத பார்த்தோன்னே கிஷன் போய் தன் அம்மா லீலாட்ட சொல்றா பாரு பாரு எங்க ஊர்ல இருந்து கார் வந்திருக்கு எனக்காக வந்திருக்கு என் மனைவி பிரியாக வரான்னு நினைக்கிறேன் என் அம்மா அப்பாவும் அதுல வராங்க அப்படின்னு சொல்றான் லீலாவும் தயாலும் வெளியே வந்து நிக்கிறாங்க வெளியே வந்து நின்று அந்த காரை பார்க்கறாங்க கிஷான் வந்து அந்த காரை பார்த்தோன்னே என்ன பண்றோம் ஒரே சந்தோஷப்படுறான் மனைவி பிரியா பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறான் கட்டி அணைச்சு அதுக்கு அந்த பிரியாவுக்கு முத்தம் கொடுக்குறான் அப்பா கால பத்மநாப சிங் கால என்ன பண்றான் விழுந்து ஆசீர்வாதம் பாங்குறான் அவன் வந்து பார்க்க வந்த பிரியா நல்லா இருக்கியா எப்படி இருக்கே ஏன் நீ நம்மளோட கார் ஃபார்ச்சுனர் கார்ல ஏன் வரல யாரும் ஆரியன்லாம் எங்க எப்படி இருக்காங்க வீட்டுக்காரர் விசாரிக்கிறது மாதிரி விசாரிக்கிறாங்க பிரியாக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கு நிஜமாவே நம்ம கணவர் தானா நம்ம கணவர் தான் மறுஜன்மம் எடுத்து வந்திருக்காரான்னு ஒரே அதிர்ச்சியாகவும் வியப்பாவும் இருக்கு பிரியாக்கு வாயில வார்த்தையே இல்லை நம்ம கணவரே வந்துட்டாரான்னு ஒரு விதத்துல சந்தோஷப்படுறதா வேற யாராவது அவங்கள்ட்ட சொல்லி நடிக்க வைக்கிறாங்களான்னு இல்ல சந்தேகப்படுறதான்னு தெரியாம முழிக்கிறா பிரியா அவங்க வந்த விஷயம் அப்படியே ஊர் மக்களோட இந்த விஷயம் பெருசா பேசப்படுது பெருசா பேசப்பட்ட அந்த ஊர் காவல் நிலையத்துக்குமே இந்த விஷயம் போகுது அப்ப ராம்நாத் கோபால் அப்படின்னு என்ன பண்றாரு இந்த கைஸ் அசைன் பண்றாரு அவர் நான் நேர்மையான ஒரு ஆபீஸ் ப்ரொஃபஸர் அவருடைய லைஃப்ல நிறைய கேஸ்கள் பார்த்திருக்காரு சரி இந்த கேஸ் ரொம்ப வித்தியாசமா இருக்கு கண்டிப்பா இந்த கேஸ்ல நம்ம வந்து இது உண்மையா பொய்யான்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் இந்த சந்தேக கண்ணுறதுலாம் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்றாரு அப்ப மறுநாள் என்ன பண்றாரு ராம்நாத் கோபாலும் ஒரு தன்னுடைய ஜீப் எடுத்துட்டு அந்த தூசி படிஞ்ச கிராமத்துக்கு வராரு பேலாப்பூருக்கு வராரு பேலாப்பூருக்கு வந்தோடனே கிஷன் கிட்ட பேசுறாரு கிஷன் அப்படின்னு என்ன எல்லா விஷயம் சொல்றாரு கிஷன் அப்ப சொல்றா எனக்கு வயது முப்பது எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க என் மனைவி பேர் பிரியா எனக்கு என்னோட அம்மா பேர் விமலா எங்க அப்பா பேர் பத்மாபத் சிங் எல்லாமே கரெக்டா சொல்றான் நாங்க ஆக்ரால இந்த இடத்துல தான் நான் வாழ்ந்தேன் இந்த இடத்துல தான் ஆபீஸ் இருக்கு இந்த இடத்துல தான் வீடு இருக்கு அப்படின்னு சொல்றாரு சரி என்ன பண்றா ராம்நாத் கோபால் ஏன்னா ராம்நாத் கோபால் சந்தேக அடிப்படையில இந்த குழந்தைய பாக்குறாரு இல்ல இந்த குழந்தை யாராவது பணத்துக்காக இவ்வளவு விஷயமும் சொல்லி மனப்பாடம் பண்ண வச்சு சொல்றாங்களா அப்படின்னு நம்ம பாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்ப என்ன பண்றா முதல் வேலைய என்ன பண்றான் கிஷானோட அம்மா அப்பாவை தான் விசாரிக்கிறான் இந்த குழந்தைய பத்தின எல்லா ஹிஸ்டரியும் வாங்கறதுக்கு ராம்நாத் கோபால் ரெடியா இருக்காரு அந்த பையனோட அம்மா அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிறாரு இந்த குழந்தை எப்ப பிறந்தது எந்த ஹாஸ்பிடல் பிறந்தது யார் பிரசவம் பார்த்தது எத்தனை மாசத்துல அந்த குழந்தை பிறந்தது எல்லா விஷயத்தையுமே அவர் கேட்டு தெரிஞ்சிக்கிறார் எப்ப தந்து இந்த விஷயத்தை அவன் பேச ஆரம்பிச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு அப்ப அவங்க அம்மா அப்பாவும் கொஞ்சம் பயத்தோட என்ன பண்றாங்க எல்லா விஷயத்தமா சொல்றாங்க அப்ப பிரியா என்ன பண்றான் இல்ல இது என்னோட கணவர் தான் நான் கூட்டிட்டு போனோம் அப்படின்றாங்க ஏனோ லீலா தம்பதியா அந்த குழந்தைய அனுப்ப கிஷான் அனுப்ப விருப்பமே கிடையாது ஆனா பிரியா பாத்தீங்க அப்படின்னா இது என்னோட கணவர் விக்ரம் சிங் நயன் கூடவே அழைச்சிட்டு போறேன் அப்படின்றாங்க ராம்நாத் கோபால் சொல்றாரு லீலா தம்பதியர்கிட்ட சொல்றாங்க நீங்க பயப்பட வேண்டாம் கண்டிப்பா அந்த குழந்தைய நான் பத்திரமா போய்ட்டு வரேன் அவன் சொல்ற விஷயம் உண்மையா பொய்யா நான் தெரிஞ்சுக்கணும் என் கூட அனுப்பி வைங்க என்ன நம்பி அனுப்பி வைங்க நீங்க அனுப்பி வச்சாதான் எல்லா விஷயமே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றாங்க சரி சொல்லிட்டு பெற்றோர் கொஞ்சம் மனமே இல்லாம என்ன பண்றாங்க கிஷான அனுப்பி வைக்கிறாங்க பிரியா பிரியாவோட மாமனார் கிஷான் ராம்நாத் கோபுரம் என்ன பண்றாரு டெல்லிக்கு அழைச்சிட்டு போறாரு டெல்லிக்கு அழைச்சிட்டே போகும்போது என்ன பண்றாரு கார்ல போயிட்டு இருக்கும்போது போது அப்ப சில இடத்துல வந்து ரூட் எங்க எங்க வீட்டுக்கு இப்படி போகணும் அப்படி போகணும்னு சொல்லிட்டு பிரியா சொல்றதுக்கு முன்னாடி இவன் ரூட் எல்லாமே கரெக்டா சொல்றான் அது மட்டும் இல்லாம இந்த பாலத்துக்கு கீழே போனீங்கன்னா நாங்க வீட்டை சீக்கிரமாவே வந்துடும் நீங்க இந்த சைட்ல போங்க அந்த சைட்ல போகணும் ராம்நாத்துக்கு ஒரே சந்தேகம் சந்தேகம் ஆகராக்கு இதுதான் முதல் முறை ஆனா இவன் ஏற்கனவே அடிக்கடிக்கு வந்த மாதிரி எல்லா ரூட்டையும் கரெக்டா சொல்றானே அப்படின்னு சொல்றாரு சரினு சொல்லிட்டு என்ன பண்றாரு தன்னோட டிரைவர்கிட்ட அந்த எச்டிஎஃப்சி பேங்க் கிட்ட நிக்காம போங்க அப்படின்னு சொல்றாரு எச்டிஎஃப்சி பேங்க் கிட்ட வந்த உடனே ஸ்பீடா போங்க அந்த எக்கார ஒண்ணு நிப்பாட்டாதீங்க அப்படின்றாரு அப்ப விக்ரம் சிங் என்ன பண்றாரு மாமா மாமா நில்லுங்க என்னோட பேங்க் வந்துருச்சு இதுக்கு இந்த பில்டிங் பின்னாடி தான் பேங்க் வெயிட் பண்ணுங்க நான் என் பேங்க்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துங்கன்னு சொல்றாரு மறுபடியும் டிரைவர் என்ன பண்றாரு அந்த பேங்க் கிட்ட இடத்துல வந்து நிப்பாட்றாங்க பேங்க் கிட்ட நிப்பாட்டு வந்து என்ன பண்றாங்க விக்ரம் சிங் வாங்க இறங்கலான்னு சொல்லிட்டு அவன் காரை விட்டு இறங்கி தன்னோட ஆஃபீஸ்க்குள்ள போகிறான் தன்னோட ஆஃபீஸ்க்குள்ளே போனது என்ன பண்ணுறான் இந்த இடத்துல ஏன் சேர் இந்த இடத்துல இருக்குது ஆஃபீஸ் ரூம் ஏன் இப்படி இருக்குது ஏன் எல்லாத்தையும் மாற்றிருக்கீங்க இந்த இடத்துல தானே ஆஃபீஸ் ரூம் வந்தது இந்த இடத்துல தான ஒரு அதாவது ஒரு அதிகார நோக்கத்தோடவே பேசுகிறான் அவன் எப்படி பிரான்ச் மேனேஜராக இருக்குமோ ஒரு ஒரு அதிகாரத்தனமாக பேசுவானோ அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறான் ஏன் எல்லாரும் அப்படி இருக்கீங்க இந்த இடத்துல அதை அரேஞ்ச் பண்ணலையா அப்படின்ற மாதிரியே பேசுகிறான் அவன் வந்து ஒரு ஐந்து வயது குழந்த அவன் அவனோட பேச்சு வந்து அஞ்சு வயது குழந்த மாதிரியே இல்லை முப்பது வயது விக்ரம் சிங் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கு அப்போ மனைவி ப்ரீயா கேக்குறாங்க விக்ரம் சிங் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆபீஸ் அப்படி இருந்தது அப்படின்னு கேக்குறாங்க ஆமா அவர் சொன்னது எல்லாமே கரெக்டா தான் நிறைய விஷயம் மாறி இருக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயம் ஆபீஸ் தான் இருக்கு அதனால தான் அவர் கரெக்டா கேக்குறாரு அப்படின்றாங்க அப்ப ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு சரி நம்ம முதல் விசாரணைய பேங்க்ல இருந்து தொடங்கும்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு சரி நீங்க எங்கெல்லாம் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு தன்னோட பேங்க் ஊழியர் மூலயமா கேட்டு தெரிஞ்சுக்கிறார் மறுபடியும் ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு கிஷான் கிட்ட வந்து கிஷான் இங்க எங்க ஃபைல்ஸ் பேங்க் லாக்கர்ஸ் எல்லாம் எங்க இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு கரெக்டா அவன் அந்த இடத்த சொல்லிடுறான் அது மட்டும் இல்லாம சரிங்க விக்ரம் சிங் நீங்க வந்து உங்க லாக்கர்ல ஒரு சில விஷயம் எல்லாம் வச்சிருக்கீங்க அதெல்லாம் என்ன நம்ம பாக்கலாம் உங்க லாக்கர் கதவு திறங்க அப்படின்னு சொல்றாங்க இதை பிரியாக்கு எல்லாருக்குமே ஒரு இதே தொடுப்பு அதிகமாயிட்டு இருக்கு சின்ன குழந்தை அவனுக்கு லாக்கர் தொடக்க தெரியுமா அப்படின்னு அப்ப ராம்நாத் கோபால் நினைக்கிறாரு இந்த டெஸ்ட்ல அவன் ஃபெயில் ஆயிட்டான் அப்ப இவனை யாரோ காசு தான் இந்த விஷயத்த பேச வச்சிருக்காங்க ஏதோ பிரியா குடும்பம் பணக்கார குடும்பமா இருக்கவே ஏதோ காசு பிடுங்கறதை அவங்க பேச வச்சிருக்காங்க தன் மனசு குலையை நினைச்சுக்கிறார் ராம்நாத் கோபால் அப்ப அந்த குழந்தை கிஷன் என்ன பண்றான் எது லாக்கர்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க கிஷானோட லாக்கர் எதுன்னு ஊழியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க கரெக்டா எல்லா லாக்கர் போய் போய் பாக்குறான் கரெக்டா தன்னுடைய லாக்கர் கிட்ட நிக்கிறான் நின்னுட்டு சரிப்பா நீ லாக்கர் கிட்ட நிக்கிறதா பெரிய விஷயம் கிடையாது ராம்நாத் கோபால் சொல்றாரு லாக்கர் கிட்ட நிக்கிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது லாக்கரோட பதிவெண் இருக்கு லாக்கரோட பாஸ்வேர்ட் இருக்கு அந்த பாஸ்வேர்டை முதல்ல போடும் அப்படின்னு சொல்றாரு சரி என்ன பண்றான் அவன் பாஸ்வேர்டு போட்டு ஓபன் பண்றான் இதை பார்த்தோடனே ஒரே சந்தோஷமா ஆயிடுது பிரியாவுக்கு கண்டிப்பா இது வந்து என்னோட கணவர் விக்ரம் சிங் தான் மறுபிரிவு எடுத்து வந்திருக்காருன்னு ரொம்ப சந்தோஷப்படுறா பிரியா இப்போ ராம்நாத் நான் வச்ச முதல் விசாரணை நான் தோத்துட்டேன் என்னையே ஒரு ஆட்டம் காண வச்சுட்டானே தன் மனசுக்குள்ளே நினைச்சிட்டு வராரு சார் அடுத்த சோதனை ஒன்று சொல்லிட்டு என்ன பண்றாரு அந்த லாக்கருக்குள்ள என்னென்ன இருக்கு முதல்ல பாக்குறாங்க அந்த லாக்கருக்குள்ள பாக்குறாங்க லாக்கருக்குள்ள சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு மனைவி பிரியாவோட எடுத்த போட்டோ இருக்கு அந்த மனைவி பிரியாவோட எடுத்த போட்டோ மொத்தம் முடித்து கொடுத்துட்டு பிரியா பாரு நான் உன எவ்வளவு நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பிரியா கண்ணில் தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு வேதனை படுற அழுதுட்டே இருக்கா விக்ரம் சிங்க நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறா அழறா அடுத்த சோதனை என்ன பண்ணிருக்காரு ராம் கோபால் ரெடி பண்ணிட்டாரு உனக்கு சரி இந்த சோதனை நீ வெற்றி பெற்ற ஏன்னா இது பாஸ்வேர்ட் யாருன்னா சொல்லி கொடுத்துருக்கலாம் அடுத்த ஒரு சோதனை வைக்கிறேன் இதுல நீ வெற்றி பெறறியா இல்லையா நம்ம பாக்கலாம் அப்படின்றாரு அடுத்த சோதனை வைக்கிறாரு அடுத்த சோதனைங்க இங்க பாத்தீங்க அப்படின்னா செக் புக் எடுத்து சொல்றாங்க செக் புக் எடுத்து வந்து சரி நீ சைன் பண்ண அப்படின்னு சொல்றாங்க சரி என்ன பண்றான் அது என்ன பண்றான் தன்னோட கையை பிடிக்கிறான் கொஞ்சம் அது குழந்தையோட கை இல்லையா ஒரு சின்ன குழந்தையோட கை பிடிச்சி எப்படி அப்படின்னா அந்த பெண்ணெல்லாம் ஆட்டி ஆட்டி பாக்கலாம் எல்லாம் ஆட்டி ஆட்டி பார்த்து ஒரு பெண்ணை ஒரு ஆட்டி ஆட்டி போட்டு ஒரு சைன் ஒன்னு போடுறான் அந்த சைனும் பார்க்கறான் விக்ரம் சிங் போட்ட பழைய செக் புக்கில் உள்ள சைனும் பார்க்கறான் இந்த ரெண்டு செக் புக்கில் சைனுமே ஒரே மாதிரியே இருக்கு இருந்தும் அவனுக்கு ஒரே அந்த போலீஸ் ராம்நாத் கோபுருக்கு ஒரே குழப்பமா இருக்கு அதனால என்ன பண்ணுறான் அந்த கையெழுத்து நிபுணரை கூப்பிடுறான் நிபுணரை கூப்பிட்டுட்டு இது எப்படி இருக்கு இது ரெண்டுமே ஒரே கையெழுத்தான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ண சொல்றாரு ஒரு ஒரு மணி நேரமா டெஸ்ட் பண்ணுறாங்க டெஸ்ட் பண்ணிட்டு ஆமாம் இந்த ரெண்டு ஒய் ஒரே ஒருத்தவங்க கையெழுத்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரே ஆச்சரியப்படுறாரு ஐயோ இவன் இதுலையும் ஜெயிச்சிட்டானே அப்போ நான் தான் தோத்துட்டேனா நான் உண்மையாகவே விக்ரம் சிங் மறுபுறுவதே அடுத்து வந்திருக்கானோ அவன் கொலையை அவன் கண்டுபிடிக்கணும்னு வந்திருக்கானோ இல்லாத பழிவாங்களுக்காக வந்திருக்கானோ அப்படின்னு கொஞ்சம் தன் மனசை வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி செஞ்சிருக்காரு பிரியா என்ன பண்றான் பிரியாவோட அவனுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிருந்தாங்க ஒரு மருத்துவமனையில கூப்பிட்டு போறாங்க அந்த மருத்துவமனையில இருபது குழந்தைகளுக்குமே ஒரே மாதிரியே ஆடு அணிஞ்சிருக்காங்க ஒரே மாதிரியே ஆடு அணிஞ்சிருக்காங்க அதுல தன்னோட குழந்தை ஆரவ விளையாடிட்டு இருக்காங்க இதுல கிஷான்க்கு உள்ள டெஸ்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஆர வாரியனை கரெக்டா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப கிஷான் போறான் எல்லா குழந்தைங்களும் சுத்தி புத்தினு பாக்குறாங்க கரெக்டா ஆரவியும் ஆரியனும் கூட்டிட்டு வந்துடுறான் கூட்டிட்டு வந்தாலே பிரியாக்கு இன்னும் அழுக தாங்க முடியல ரொம்ப தம்பி அழுறான் கண்டிப்பா என்னுடைய கணவர் விக்ரம் சிங் தான் எந்த விதமான மாற்றமும் கிடையாது இல்ல எந்த வித மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க ஆரவாரியா ஒரு பெரியவங்க திட்டம் ஆரவ ஆரவாரியனும் திட்டான் என்ன ஒரு அப்பாவை பார்த்தா ஒரு கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்க இல்ல என்ன இந்த பழக்கம் எல்லாம் மறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான் அப்ப பிரியா அதெல்லாம் பார்த்துட்டு ஒரே சந்தோஷமா இருக்கு ஆரவாரியனுக்கு ஒண்ணுமே புரியாம இருக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க மறுநாள் என்ன பண்றாங்க ஆரவாரியன் எல்லாமே பிரியா குடும்பத்தோட போய் கிஷான் போய் இருக்கிறான் கிஷான் இருக்கிறான் ஏனோ ராம்நாத் கோபால் அந்த வீட்டுல கிஷான விட்டுடுறாரு விட்டுட்டு ஏதாவது துப்பு கிடைக்குமான்னு பாக்குறாரு ரொம்ப நேரம் உட்காந்து டீ குடிக்கிறாரு அப்ப அவங்க உள்ள ஆபீஸ் ஒர்க் பண்றவங்க கேக்குறாரு விக்ரம் சிங் யாராவது ஃப்ரெண்ட் யாராவது இருக்காங்களா அப்படின்றாங்க அப்ப நிறைய பேர் சார் நாங்க டாட்டான்னு ஒரு கம்பெனி இருக்கு அந்த டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல தான் சமீர்னு அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க சார் நம்ம சமீரை போய் கூடாது சமீரை பார்த்தா நமக்கு ஏதாவது துப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு ராம்நாத் கோபால் போறாரு சமீரை போய் பாக்குறாரு சமீருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்றாரு அவனும் ஒரு சோகமான முகத்துல தான் இருக்கான் ஏன்னா தன்னோட நண்பன் இறந்த துக்கத்துல அவனும் இருக்கான் எனக்கு ரொம்ப நல்ல நண்பன் அவன மாதிரி ஒரு நண்பன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற சரி அவன் எப்படி இறந்தான் இதுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அவனுக்கு அதை கேட்ட உடனே ஒரு மாதிரி பயப்படுறான் அப்ப ராம்நாத் கோபால் சொல்றாரு நீ எந்த விஷயமும் சொல்றதுக்கு தயங்க வேண்டாம் ஏன்னா அவனுடைய நண்பர் கொலை செய்யப்பட்டிருக்காரு அவருக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அதனால நீ யாரா இருந்தாலும் எனக்கு தைரியமா சொல்லு உனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த எனக்கு சொல்லு அப்படின்றாங்க மறுபடியும் அமைதியா இருக்காரு இல்ல ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறேன் கண்டிப்பா நான் உனக்கு துணையா இருக்கேன் நீ என்ன தாயமா சொல்லு அப்படின்னா ஜனார்தன் ஒருத்தர் இருக்காரு அவர் வந்து டெல்லியில ஒரு பெரிய புள்ளி அவர் வந்து ஐம்பது லட்சம் லோன் கேட்டிருந்தாரு ஐம்பது லட்சம் லோன் கேட்கறத சரியான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்ல விக்ரம் சிங்க்கு லஞ்சம் கொடுத்து பார்க்கலான்னு பார்க்கறாரு ஆனா விக்ரம் சிங் ரொம்ப நேர்மையானவன் அவனுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கணும் அவன் வந்து எவ்ளோ பணம் கொடுத்து கரெக்ட் பண்ண பார்த்தாரு விக்ரம் சிங் எதுக்குமே மடியில அதனாலதான் என்ன பண்ணாரு அந்த ஐம்பது லட்சம் லோன் என்ன பண்ணாரு கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்லைன்றதால ரிஜெக்ட் பண்ணிட்டாரு பண்ண காரணத்துக்காக தான் அவர் கொலை பண்ணிருக்காரு அவங்க ஆட்களால் தான் கொலை பண்ணிருக்கணும் வேற யாரும் எந்த விதமான எதிரியும் கிடையாது விக்ரம் சிங் அப்படின்னு சொல்றாரு அப்ப ராம்நாத் கோபால் கண்டிப்பா நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு சொல்லிட்டு என்ன பண்றாரு அந்த ஜனார்த்தனோட பழைய ஃபைலுக்கு போய் எடுத்து பாக்குறாரு பழைய பைல் எல்லாம் போய் எடுத்து பார்த்துட்டு என்ன பண்றாரு ஜனார்த்தன் யாரு என்ன எதிரும் எல்லாத்தையும் விசாரிச்சு பாத்துக்கிறாரு அவன் மிகப்பெரிய பெரிய ரவுடியா இருக்கும் பெரிய புள்ளியாவும் இருக்கும் பெரிய பிசினஸ் இருக்கும் அவன் என்ன பண்றது ஆனா நமக்கு கோர்ட்டுக்கு தேவை தக்க சாட்சியம் சாட்சியம் இல்லாம எந்த ஒரு கேஸும் நமக்கு ஜெயிக்காது அப்ப நம்ம என்ன பண்ணும் கிஷன் கிட்டே போய் இந்த விஷயத்தை பத்தி மறுநாள் போய் பேசுறாரு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கேட்கும் போது அப்ப கிஷன் சிங் சொல்றாங்க நீங்க எப்படி கொலை நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னும் அந்த விஷயத்த பேசும்போது கிஷன் வந்து ஒரு மாதிரி கோவமா இடம் அழுகே வருது அப்புறம் சொன்னா ஜனார்த்தன் அவனோட ஆளுங்க தான் என்ன கொலை பண்ணாங்க என்னை வந்து முதல்ல ஷூட் பண்ணாங்க என்னோட வண்டி ஸ்டேரிங்ல போய் விழுந்தது அடுத்து ஷூட் பண்ணாங்க என் வலது பக்கத்துல உள்ள நெத்தியில போய் அடிபட்டது பாருங்க எனக்கு அந்த பௌத்மார்க் கூட இருக்கு இப்ப பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பௌத்மார்க் எடுத்து காமிக்கிறான் என்னது போன ஜென்மத்தை சுற்றுறது இந்த ஜென்மத்தை பர்த்மார்க்கா இருக்கா அது அப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு சரி அவன் எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு சமீர் சொன்னது இவர் சொன்னது கரெக்டா தான் இருக்கு அப்போ சமீர் சொன்ன விஷயம் எல்லாமே கரெக்டா தான் என்ன பண்றாரு விக்ரம் சிங்கோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ட போய் எடுத்து பாக்குறாரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ட போய் எடுத்து பார்த்தா அப்படின்னா என்ன இந்த மாதிரி வலது நெத்தியில குண்டு பாஞ்சு தான் இறந்திருக்காரு நிறைய பிளட் லாஸ் ஆயிடுச்சு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு இதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்னது மறுபிறவு எடுத்த இதுலயும் அந்த பர்த்மார்க்கு இருக்கா இப்படி எல்லாம் நடக்குமா நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸே பார்த்தது இல்லையா நினைச்சு ஒரு மாதிரி வேப்ப தக்க பாக்குறாரு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ட சரி நம்ம இந்த குற்றவாளி யாரும் கண்டுபிடிக்கலாம் என்ன பண்றாரு ஜனார்த்தனோட போன் நம்பர்ஸ் எல்லாமே ட்ராக் பண்றாரு ஜனார்த்தன் கூட ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க முன்னாள் ஒரு ஆள் இருக்கான் இவங்க கிட்டதான் என்ன பண்றாங்க எல்லா கால்ஸையும் ட்ரேஸ் பண்றாங்க அன்னைக்கு விக்ரம் சிங் இறந்த நாள்ல இருந்து முந்த நாள் வரைக்கும் என்னென்ன கால்ஸ் எல்லா உரையாடல்களும் கேட்கறாங்க அப்ப முன்னா என்ன பண்றான் விக்ரம் சிங்க கொண்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கான் சரி இதுவே நம்ம ஒரு சாட்சியமா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு ராம்நாத் கோபுலா சாட்சியமா எடுத்துக்கிறாரு முன்னா ஒரு வாரமா தேடி தேடி பார்க்கறாங்க எப்படியாவது முன்னா அரெஸ்ட்

காரில் வந்துட்டு இருக்காரு எப்பவும் போல வழக்கம் போல அவங்க மனைவி கதவு திறந்து விடுறாங்க அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு கன் எடுத்துகிட்டு போய் அவர் எதிரிலேயே போய் நின்று ஷூட் பண்ணால் ஒரு முதல் குண்டில் அவர் தப்பிச்சிட்டாரு தப்பிச்சு சேரிங்கில் பட்டுடுச்சு அடுத்த குண்டு பார்த்தீங்க அப்படின்னா அவரோட வலது நெத்தியில் பட்டு அஞ்சு அவர் இறந்துட்டாரு நிறைய போக்கு போய் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க வாக்குமூலத்தை வாங்கிக்கிறாங்க முன்னாக்கிட்டே இருந்து அப்போ இந்த கொலை யார் சேய சொன்னது அப்படின்னு கேட்கும்போது ஜனார்த்தன் அவர் தான் செய்ய சொன்னாரு அப்படின்னு சொல்கிறாங்க சரி என்ன பண்ணுறாங்க அடுத்த நாள் ராம்நாத் கோபால் என்ன பண்ணுறாரு அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு பிரியா வீட்டுக்கு போறார் பிரியா வீட்டுக்கு போய் கிஷன் அனுப்புமார் சொல்றாரு இல்ல கைதிகள் இருக்கிற இடத்துலன்னா வேண்டாம் அது குழந்தை இவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும் அப்படின்றாங்க இல்லமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராம்நாத் கோபால் என்ன பண்றாரு கூட்டிட்டு போறாரு கிஷனை கூட்டிட்டு போய் உன்னை சுட்ட ஒரு இவரான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு கூட்டிட்டு வந்துட்டு முன்னா மட்டும் நிப்பாட்டாம முன்னாவோட சேர்ந்து ஒரு ஐந்து ஆட்களையும் சேர்த்து நிக்க வைக்கிறாங்க நிக்க வச்சு இந்த ஐந்து ஆட்கள் யாரும் உன்னை சுட்டதுன்னு சொல்றாங்க அப்ப அவன் கரெக்டா முன்னாவதா பாயிண்ட் அவுட் பண்றான் அப்ப விக்ரம் சிங் உண்மையாவே இருக்காரு நினைச்சுக்கிறாரு ராம்நாத் கோபால் சரி கரெக்டா காமிச்சிடறாரு சரி அப்ப விக்ரம் சொன்னது உண்மைதான் சொல்லிட்டு குழந்தைய வீட்டுக்கு அமைச்சு வீட்டுக்கு அமைச்சிட்டு ஜனார்த்தன் வீட்டுக்கு போலீஸ் படையோட போயிட்டு இருக்காரு போலீஸ் படையோட போயிட்டு ஜனார்த்தன் வீட்டுக்குள்ள ராம்நாத் கோபால் நுழையரா அப்ப போலீஸ பார்த்து சில்ஸ் முகமா வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு அப்ப அவர் சொல்றாரு நான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் ரொம்ப உங்களுக்கு ஜனார்த்தனுக்கு நான் யாருன்னு தெரியுமா யாரை கேட்டு நீ என் வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா பேசாரு அப்புறம் ரெண்டு போட்டுட்டு என்ன பண்றாங்க ஜனார்த்தனை அரெஸ்ட் பண்றாங்க ஜனார்த்தனை அரெஸ்ட் பண்ணி மறுநாள் என்ன பண்றாங்க கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க ஜெயில புடிச்சு போடுறாங்க ஜெயில புடிச்சு போட்ட அடுத்த நாள் என்ன பண்றாங்க கோர்ட்ல ஒப்படைக்கிறாங்க அப்ப அந்த கோர்ட்ல கிஷானும் வரான் கிஷான் கிட்டயும் பல கேள்விகள் கேக்குறாங்க ஆனா கிஷான் சொல்றதை காட்டிலும் ராம்நாத் கோபால் சேகரிச்ச சாட்சியம் தான் பெருசா அங்க பேசுச்சு ஏன்னா கோர்ட்டுக்கு தேவை சாட்சியம் மட்டுமே அப்ப எல்லா சாட்சியும் கேக்குறாரு இந்த மாதிரி ரெக்கார்டிங்ஸ் காமிக்கிறாரு மெசேஜை காமிக்கிறாரு அது மட்டும் இல்லாம முன்னாவும் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க அந்த வாக்குமூலத்தை காமிக்கிறாரு அப்ப கிஷான் தன்னோட நடந்த விஷயத்த சொல்றாரு நடந்த விஷயத்த சொன்னது கோர்ட் பெருசா எடுத்துக்காம அந்த வழக்கறிஞர் என்ன பண்றாங்க இந்த குழந்தை சொல்றத பெருசா எடுத்துக்க முடியாது இது யாரு அப்படின்னு கூட சொல்லலாம் இல்ல குழந்தை காசு கொடுத்து இதை சொல்ல வச்சிருக்கலாம் சொல்றாங்க ராம்நாத் கோபால் சேகரிச்ச சாட்சியத்தால அவங்க மூணு பேருக்குமே மேல்டன்ல கிடைக்குது இப்பதான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கு பிரச்சனை எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு பிரியாவுக்கும் ஒரே சந்தோஷம் தன் வீட்டுக்கார கொலை செஞ்சவங்களுக்கு தக்க தண்டனை கிடைச்சு நினைச்சுட்டு ஒரே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க இப்போ என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராம்நாத் கோபாலுக்கு கிஷான் விக்ரம் சிங் வந்து பிரியா கூட இருக்கணுமா இல்ல தன்னோட அப்பாவை பெற்றோரான தயாரன் குடும்பத்தோட இருக்கணுமான்னு தெரியலாம ஒரு மாதிரி முடிச்சிட்டு இருக்காரு அப்போ பிரியா குடும்பத்தினர் இல்ல இல்ல கிஷான் எங்க கொடுதா இருக்கணும்னு சொல்றாங்க தயாரி என் குழந்தை எங்க கொடுத்துருங்க நீங்க தான் நீதி வாங்கி கொடுத்துட்டீங்களா எங்க கிட்ட கொடுத்துருங்கன்றாங்க இந்த ரெண்டு குடும்பத்துக்கு நடுவே மாட்டிட்டு என்ன செய்யறதுனே புரியாம ராம்நாத் கோபால் கஷ்டப்படுறாரு அப்ப பிரியா சொல்றா எங்க கூடயே இருந்துட்டு போட்டோம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது அப்படின்றா இருந்தா தயாரி தம்பதியால ஒரே வருத்தப்படுறாங்க அப்ப ராம்நாத் கோபால் நான் ஒரு முடிவு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சரி சொல்லுங்க அப்படின்றாரு நான் வந்து படிப்பறிவுலாம் இல்ல நான் இங்க வந்து படிக்கிற காலம் வரைக்கும் இங்க இருந்து படிச்சுக்கிறேன் ஒரு நல்ல படிப்பு இவங்களால என்னால படிக்க முடியும் அதனால நான் என்ன பண்றேன் படிக்கிற காலம் வரைக்கும் போறேன் விடுமுறையில நான் என்னோட அம்மா அப்பா கிட்ட போறேன் வேலாப்பூர் போறேன் அப்படின்னு சொல்றாங்க வேலாப்பூர் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்றான் சரி இந்த ரெண்டு பெற்றோருமே என்ன பண்றாங்க மனம் இல்லாம என்ன பண்றாங்க ஏத்துக்கிறாங்க இருந்தும் குழந்தை நல்லா இருந்தா போதும்ன்ற பெற்றோரோட மனசு குழந்தை எங்க இருந்தா நல்லா இருக்கணும் நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சு என்ன பண்றாங்க அந்த ரெண்டு பெற்றோருமே ஒத்துக்கிறாங்க படிக்கிற காலம் வரைக்கும் கிஷன் அங்க படிப்போம் கிஷன் கொஞ்ச நாள் வரைக்குமே ஒரு ஆற வாரியன் கிட்ட ஒரு தந்தை தோட்டத்துல பேச ஆரம்பிச்சோம் கொஞ்ச நாள் போக போக அந்த பேச்சு எல்லாம் மறந்துருச்சு அவனுக்கு அங்க என்ன நடந்ததுன்னு எல்லா விஷயமும் அப்படியே மறந்துட்டே வருது அதாவது மரப்பிரிவி போய் அடுத்த விக்ரம் சிங் தன்னோட நீதியை வாங்கினதால என்ன பண்றாரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கிஷானை விட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு கிஷான் ஒரு கடத்தை பிரியா பார்த்து அத்தான்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா கூப்பிட ஆரம்பிச்சான் பிரியா தான் படிக்க வச்சிட்டு இருக்காங்க கிஷன் வந்து ரொம்ப நல்லா படிக்கிறான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போறான் அது மட்டும் இல்லாம தன்னோட ஏழ்மையான பெற்றோர் லீலா தம்பதியினருக்கு என்ன பண்றான் நல்லா உதவுறான் கிஷன் பாத்தீங்கன்னா நல்லா படிச்சு முடிச்சு கடைசியில ஒரு எஸ் டி எஃப் சி மேனேஜர் பண்ணி புரியுறான் முழுமையான பிரியா நல்லா பாத்துக்கிறான் ஏழ்மையான பெற்றோர் கடன் இல்லாம ரொம்ப சொகுசா வச்சிருக்கான் ரெண்டு பேர் பெற்றோருமே நல்லா பாத்துக்கிறேன் ஒரு பெற்றோருக்கு என்னென்ன கடமை செய்யணுமோ ஒரு ஒரு குழந்தையா இருந்து எல்லா கடமையும் செஞ்சிட்டு இருக்கான் கிஷான் கிஷன் இப்ப முற்றிலுமாவே விக்ரம் சிங்க பத்தியும் மற்ற எந்த விஷயம் பத்தியும் முக்கியமா முற்றிலுமே மறந்துட்டான் இப்ப ஒரு நல்ல மனிதராம நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கான் எடுத்து விக்ரம் சிங் தன்னோட நீதியை அநீதியை வாங்கிக்கிட்டாரு அது ஒரு நல்ல விஷயம் ஆனா இதனால வந்து கிஷானுக்கும் ஒரு லாபம் சொல்லலாம் ஏன்னா கிஷனோட அம்மா அப்பா மிகவும் ஏழ்மையானவங்க நல்ல இடத்துல படிக்க முடியாது இப்ப விக்ரம் சிங்கோட அம்மா அப்பா கிஷனை ரொம்ப நல்லாவே படிக்க வச்சு ஒரு நல்ல நிலமல இருக்கிறதுக்கு காரணம் ஆயிட்டாங்க இப்ப அவன் நல்ல நிலமல இருக்கிறதால அதாவது இரண்டு ரெண்டு குடும்பத்தோட பெற்றோருமே ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறான் நல்லபடியா போறான் நல்லபடியாக அவனோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்